டெய்லரிங் கற்றுட்ருக்கவங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேப்பரை வந்து நீடிலோட எட்ஜில் வச்சுக்கோங்க. எட்ஜில் வச்சுட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி த்ரெட் டேக்கப் வந்து அப்ளை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி அப்ளை இருக்கிறப்ப நீங்கள் stitching practice பண்ணுறப்ப நூல் எடுத்துட்டு எடுத்துட்டு வராது. நூல் எடுத்துட்டு வராமல் இருக்கிறதுக்கான மெயினான டிப்ஸே இதுதான். பே த்ரெட் டேக்கப்பை வந்து அப்பில் வச்சுட்டு நீங்கள் நூலை கொஞ்சம் தள்ளி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த ஸ்டிச்சிங் வந்துட்டு நல்லா அழகாக வரும். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. நூல் அக்காமல் வரணும், பேப்பர்லேயே நம்ம தையல் போட முடியுங்கிற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக துணிலேயும் உங்களுக்கு நல்லா வரும். அதனால தான் இந்த ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. த்ரெட் டேக்கப் வந்து அப்ளை இருந்து த்ரெட்டையும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுட்டு ப்ரெஷர் ஃபுட்டுக்கு பின்னாடி வந்து த்ரெட்டை விட்டுருங்க. அப்படி விடுறது மூலமாக உங்களுக்கு நூல் அடிக்கடி எடுத்துட்டு வராமையும் செட்டில் வாரில் போய் நூல் சிக்காமையும் இருக்கும். நூல் வந்து அடிக்கடி எடுக்காமல் வர்றதுக்கான முக்கியமான டிப்ஸ் இதுதான். பிகினர்ஸ் இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணீங்கன்னா நூல் எடுத்துட்டு வர்றதுனால நமக்கு டைம் நிறையா வந்துட்டு வேஸ்ட் ஆகும். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட் தையலுக்காகவும் நூல் அடிக்கடி எடுத்துட்டு வர வராமல் இருக்கிறதுக்கான டிப்ஸும் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப பேப்பரும் கிழியாது, பேப்பர்லேயே நம்ம அழகாக தையல் போட முடியும். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக துணியிலையும் நம்மளால் என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக தையல் போட முடியும். முப்பது நாளில் நீங்கள் கற்றுக்கலாங்கிற கான்ஃபிடென்ட் என்னால் எப்படி கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னா, இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் யார் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களோ அவங்களால கண்டிப்பாக வந்து முப்பது நாளில் உங்களால் ப்ளவுஸு, பிரின்சஸ் கட்டு எந்த இதாக இருந்தாலும் உங்களால் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். அந்த கான்ஃபிடென்ட் வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க.